பனிஷ்மெண்ட் என்ற முறையிலே அவருக்கு இந்த குற்றவாளி என்று சொல்லி அறிவித்திருக்கிறார். அவருக்கு கொடுக்கிற தண்டனை பொறுத்தவரை வருகின்ற இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அவருடைய முன்னடவடிக்கைகளை பற்றிய விவரத்தை எல்லாம் கேட்டிருந்த பின்னால் இருதரப்பாரையும் கேட்டுவிட்டு என்னென்னு கேட்டால் முன்னூத்தி ரெண்டு என்று சொல்லிவிட்டாலே ஒன்று தூக்கு தண்டனை அல்லது வாழ்நாள் சிறை என்று தான் இருக்க முடியும். இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கு நான்கு மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் நான்கு பேர், அதாவது வினோத்தும் அவரோடு சேர்ந்து கந்தவேல், ஐயப்பன், சின்ராஜ், இந்த நான்கு பேருமே பட்டியலினத்தை சாராதவர்கள், திட்டமிட்டு சதி செய்து இவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று குற்றமிட்டு சதி செய்திருக்கிறார்கள். அருவாளோடு அத்துமீறி புகுந்து இரண்டு பேரையுமே சாதியை சொல்லி திட்டி அடித்து அவரை வெட்டியிருக்கிறார்.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் நடந்த இரட்டை ஆணவ கொலை வழக்கில் வினோத்குமாரை குற்றவாளியாக அறிவித்த சிறப்பு நீதிமன்றம் மரண தண்டனை வரை வழங்க முடியும் என தெரிவித்துள்ளது. மேட்டுப்பாளையம் ஸ்ரீரங்கராயன் ஒடைக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த கனகராஜ் மற்றும் அவரது காதலி வர்ஷினி பிரியா ஆகிய இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்களின் காதலை கனகராஜின் குடும்பத்தினர் ஏற்க மறுத்ததோடு அவரது அண்ணன் வினோத்குமார் கடுமையாக எதிர்த்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வினோத்குமார் தம்பி கனகராஜின் வீட்டிற்கு சென்று ஏற்பட்ட தகராறில் தந்தையுடன் அரிவாளால் கனகராஜை கொலை செய்தார். அவரை தடுக்க வந்த வர்ஷினி பிரியாவும் ஆத்திரத்திற்கு ஆளாகி காயமடைந்து பின்னர் மருத்துவமனையில் உயிரிழந்தார். இந்த இரட்டை ஆணவ கொலை சம்பவம் கோவை மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து வினோத்குமாரை கைது செய்தனர். மேலும் கொலையில் உதவியதாக கூறப்பட்ட சின்னராஜ், கந்தவேல், ஐயப்பன் ஆகியோரையும் கைது செய்தனர். கோவை சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்றது. நீதிபதி விவேகானந்தன் வினோத்குமாரை குற்றவாளி என அறிவித்ததோடு மரண தண்டனை வரை வழங்கப்படலாம் என கூறினார். ஆனால் சின்னராஜ், கந்தவேல், ஐயப்பன் ஆகியோர் மீது குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாததால் விடுதலை செய்யப்பட்டனர். வரும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வன்கொடுமை வழக்குகளை விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிற சிறப்பு அமர்வு நீதிமன்றம் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடி மக்கள் மீதான வன்கொடுமை சட்டம் அடிப்படையிலே இரண்டு கொலைகள் செய்யப்பட்ட அந்த வழக்கு குறித்து இன்று விசாரித்து இறுதியாக இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கிலே வர்ஷிப்பிரியான்னு சொல்லக்கூடிய பதினாறு வயதை சார்ந்திருக்கக்கூடிய இளவர் பெண், அவரும் கனகராஜன் சொல்லக்கூடிய பட்டியலினத்தை சாராதவர், இருவரும் காதலித்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே அவர் தீபாவளி என்று அவர்கள் வீட்டை விட்டு சென்று விட்டார்கள். இந்த பெண் வர்ஷிப்பிரியாவுடைய அம்மா அமுதா என்பவர் ஒரு முனிசிபல் தொழிலாளியாக கூடியவர். அவர் போய் அவருடைய குழந்தைகளிடத்திலே நீ இது இது போல செய்யக்கூடாது, பேஜராக வேண்டும் சொல்லி மீட்டு வந்து விட்டார்கள். அதற்கு பின்பும் அவருடைய இருவருடைய காதல் தொடர்ந்த காரணத்தினால் கனகராஜன் சொல்லக்கூடிய அவருடைய காதலுடைய அண்ணன் இந்த வழக்கினுடைய ஒன்றாவது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற தண்டிக்கப்பட்டிருக்கிற வினோத் என்பவர் அவர் நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு போய் அவர் வீட்டுக்கே போய் மிரட்டி இருக்கிறார். நீங்கள் நிறுத்த வேண்டும், உங்கள் சாதி வேறு எங்கள் சாதி வேறு என்று சொல்லி மிரட்டி இருக்கிறார். அதன் பின்பு இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கு நான்கு மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் நான்கு பேர், அதாவது வினோத்தும் அவரோடு சேர்ந்து கந்தவேல், ஐயப்பன், சின்ராஜ், இந்த நான்கு பேருமே பட்டியலினத்தை சாராதவர்கள், திட்டமிட்டு சதி செய்து இவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று குற்றமுறை சதி செய்திருக்கிறார்கள். அதற்கு ஒரே காரணம், வர்ஷினி பிரியா ஒரு பட்டியலினத்தை சார்ந்திருக்கிறவர், அருந்ததினத்தை சார்ந்திருக்கிறவர். ஆகவே அவரை திருமணம் செய்வதால் தன்னுடைய குலத்திற்கும் பெயருக்கும் இழுக்கு தனக்கு திருமணம் ஆகாது என்ற ஒரே சாதி துவேஷத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆணவ கொலை இது. அன்றைக்கு மாலை நான்கு மணிக்கு மேல் மட்டசாலை என்ற இடத்திலே வர்ஷிப்பிரியாவும் அவருடைய காதலார் கூடிய கனகராஜும் போய் தங்கியிருப்பதை தெரிந்து கொண்டு அங்கே அமுதாவும் அவருடைய கணவரும் போய் பார்க்க போயிருக்கிறார்கள். அந்த சமயத்திலே வினோத் அருவாளோடு அத்துமீறி புகுந்து இரண்டு பேரையுமே சாதியை சொல்லி திட்டி அடித்து அவரை வெட்டியிருக்கிறார். அந்த கொடூரமான வெட்டுப்பட்ட இடத்தை அமுதாவுடைய தாயாரும் அவருடைய கணவரும் அங்கிருந்து பார்த்திருக்கிறார்கள். உடனடியாக இருவரையும் மேட்டுப்பாளையம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற பின்னாலும் கூட கனகராஜ் அங்கே இறந்து விட்டார். கொடூரமான வெட்டுக்காயத்தோடு இருக்கக்கூடிய வர்ஷிப்பிரியாவை அவருடைய தாயார் கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்க்கப்பட்டு ரெண்டு நாளைக்கு பிறகு இறந்து விட்டார். இந்த வழக்கில் வன்கொடுமை தடுப்பு வழக்காக பதிவு செய்து அதற்கு பின்னால் மணி என்று சொல்லக்கூடிய டிஎஸ்பி தான் இதில் சிறப்பு புலனாய்வு அதிகாரியாக வந்தார்கள். இந்த வழக்கை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு நம்முடைய கோவையிலே முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தான் விசாரிக்கப்பட்டது. அப்போது ஸ்பெஷல் கோர்ட் இல்லை. அதற்கு பின்னால் அங்கே பாதி சாட்சிகள் விசாரிக்கப்பட்ட பின்னால் இங்கே தனி நீதிமன்றம் நியமிக்கப்பட்டு இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இந்த வழக்கில் இன்றைக்கு மாண்புமிகு நீதிபதி விவேகானந்தன் அவர்கள் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். நான்கு பேர் மீதும் குற்றமுறு சதி, அதோடு அந்த குற்றமுறு சதியினுடைய அடிப்படையிலே தான் வினோத் சொல்லக்கூடிய ஒன்றாவது தண்டிக்கப்பட்டிருக்கிற குற்றவாளி மட்டசாலைக்குள்ள அத்துமீறி நுழைந்து போய் இரண்டு பேரையும் கொலை செய்திருக்கிறார் என்று சொல்லி நூத்தி இருபது பி மட்டுமல்ல, அத்தோடு சேர்ந்து ஃபோர் ஃபார்ட்டி எயிட் சொல்லக்கூடிய கிரிமினல் ட்ரெஸ்பாஸ், முன்னூத்தி ரெண்டு சொல்லக்கூடிய கொலை, இரண்டு பேரை கொலை செய்த காரணத்தால் இரட்டை எண்ணிக்கையிலும் அது மட்டும் இல்ல சாதி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். இவைகளையெல்லாம் கொண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கிலே சிறப்பு வழக்கறிஞராக இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் குழுவை சார்ந்திருக்கிறவர்கள் வேண்டு வேண்டுகோளுக்கு நான் நியமிக்கப்பட்டேன். சிறப்பு வழக்கறிஞராக இருந்து கொண்டு இந்த வழக்கிலே பதினாறு சாட்சிகள் நாங்கள் விசாரித்தோம். அந்த பதினாறு சாட்சிகளுடைய விசாரணையிலும் இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருந்த போலும் கூட நீதிமன்றம் இன்றைக்கு நான்கு பேரையுமே இந்த குற்றமுறு சதியிலிருந்து விடுவித்திருக்கிறது. அதற்கு போதிய ஆதாரம் இல்லை சொல்லி அவருடைய தீர்ப்பில் இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அந்த குற்றமுறு சதி இல்லாமல் நேரடியாக ஒன்னாவது எதிரியாக இருக்கக்கூடிய வினோத் அவர் மட்டசாலைக்குள் புகுந்து அருவாளோடு சென்று சாதியை இழிவுபடுத்தி பேசி வெட்டி கொண்டிருக்கிறார் என்பதற்காக நானூத்தி நாற்பத்தி எட்டு ஈத்தாசா மற்றும் முன்னூத்தி ரெண்டு இரண்டு எண்ணிக்கையின் கீழும் மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய த்ரீ டூ ஃபைவ் என்ற அடிப்படையிலும் மேக்சிமம் பனிஷ்மெண்ட் என்ற முறையிலே அவருக்கு இந்த குற்றவாளி என்று சொல்லி அறிவித்திருக்கிறார். அவருக்கு கொடுக்கிற தண்டனை பொறுத்தவரை வருகின்ற இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அவருடைய முன்னடவடிக்கைகளை பற்றிய விவரத்தை எல்லாம் கேட்டிருந்த பின்னால் இருதரப்பாரையும் கேட்டுவிட்டு என்னென்னு கேட்டால் முன்னூத்தி ரெண்டு என்று சொல்லிவிட்டாலே ஒன்று தூக்கு தண்டனை அல்லது வாழ்நாள் சிறை ரெண்டு தான் இருக்க முடியும். இது ஒரு அரிதிலும் அரிதான வழக்கு. அது மட்டுமல்ல, ஒரு சாதி ஆணவ படுகொலை என்ற காரணத்தினால் எந்த இந்த வழக்கை பற்றி தண்டனை பற்றி கேட்பதற்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி போட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இருதரப்பிலும் நாங்கள் வாதாடி அதிகபட்ச தண்டனை வேண்டும் என்று நாங்கள் கேட்போம். அவருடைய கருத்துக்களை கேட்டு இது தீர்மானிப்பார்.
கேஸ் நல்லா மலர்வன் சார், பாப்பா மோகன் சார் எல்லாருமே நல்லபடியாக எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வினோத்துக்கு நல்லா தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனால் மற்ற மூணு பேருக்கு தான் அதுதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க மூணு பேரும் சேர்ந்து நாலு பேர் தான் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் எப்படி விடுதலை கொடுக்கலாம்? அவங்களுக்கு கண்டிப்பாக மேல்முறையீட்டு விடுதலை வா அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை வாங்கி தரணும்.